அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம் சகோதர சகோதரிகளே. நாம் இன்னைக்கு ஒரு வைரலான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, திருவண்ணாமலையில் சீர்பாதம் தாங்கியாக இருக்கக்கூடியவர் ஷாருக் கான் அப்படி சொல்லிட்டு ஒருத்தருடைய ஒரு பையனுடைய புகைப்படம் வைரலாகி கொண்டிருக்கிறது. இந்த அறங்கட்டத்துறை எவ்வளவு மோசமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உதாரணம் இந்த ஒரு உதாரணம். ஷாருக் கானுக்கும் ஷாருக் கேஸுக்கும் வித்தியாசம் தெரியாத ஒரு அறங்கட்டத்துறை. அந்த பையன் 2023 இதே போல சீர்பாதம் தாங்கியாக இருந்திருக்கான். அதே போல் 2024 இருந்திருக்கு. ஆனால் இந்த அறங்கட்டத்துறை ஷாருக் கேஸை ஷாருக் கானாக மாற்றிருக்கக்கூடிய ஒரு பெரிய அநியாயம் இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அனைத்து இந்துக்களுடைய மத்தியில் மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. எவ்வளவு ஒரு அநியாயமாக இருந்திருந்தால் அந்த அறங்கட்டத்துறை இவ்வளவு தூரம் அலட்சியமாக செயல்பட்டிருக்கோம். ஒரு ஹிந்துவை ஒரு முஸ்லீமா எப்படி நீங்கள் உங்களால் ஒரு பெயர் அளவில் எப்படி கன்வெர்ட் பண்ண முடியுது? அதை டைப் அடிக்கக்கூடிய இஸ்லாமியனுக்கு கூட தெரியாது, ஹிந்துவுக்கு கூட தெரியாது, அறங்கட்டத்துறை கூட தெரியாதா? அப்போ இவங்களுடைய நோக்கம் என்னன்றது இதுலேயே நமக்கு தெளிவாக தெரிந்து விட்டது. ஆக அந்த பையன் வந்து ஒரு ஹிந்து பையன், 2023 சீர்பாதம் தாங்கியாக இருந்திருக்கிறான். அந்த பையனுடைய அப்பா ஹிந்து, பக்கா ஹிந்து. அந்த பையன் பக்கா ஹிந்து. ஷாருகேஷ் என்பது அவருடைய பெயர். அதை ஷாருக் கானாக மாற்றி சுலபமாக கெஜெட்லேயே ஒரு 435 ரூபாய்க்கு செலவு இல்லாமல் இந்த அறங்கட்டத்துறை செய்திருக்கிறது. இது நல்ல பழக்கம் இல்லை. அது இணை ஆணையரை கையெழுத்து போட்டிருக்க போதாவது இணை ஆணையருக்கு தெரிஞ்சிருக்கணும், இல்லை அந்த செயல் அலுவலருக்காக தெரிஞ்சிருக்கணும். ரெண்டு பேருக்குமே தெரியாமல் இருக்கிறது மிகப்பெரிய ஒரு அபத்தம். இந்த மாதிரி அபத்தம் வந்து எங்கேயும் நடந்துடக்கூடாது. மீண்டும் சொல்கிறேன், அறநிலையத்துறை இதில் மிக கவனமாக செயல்பட வேண்டும். ஏன்னா இது ஹிந்துக்களுடைய வரிப்பணத்தில் நீங்கள் சம்பளம் வாங்குறீங்க. நீங்கள் தமிழக அரசுல சம்பளம் வாங்கலை. ஹிந்துக்கள் குப்புசாமி, மாடசாமி, கருப்பசாமி இவர்கள் உழைத்து சம்பாதித்த காசுல போடக்கூடிய உண்டியல்ல தான் நீங்கள் சம்பளம் வாங்குறீங்க. தயவு செய்து ஹிந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள், அது இணை ஆணையர்லேருந்து கீழே இருக்கக்கூடிய கடைநிலைய ஊழியர் வரைக்கும், எவ்வளவுக்கு வாட்ச்மேன் வரைக்கும், அது காப்பாளர் வரைக்கும் அவர்கள் அத்தனை பேரும் சம்பளம் வாங்கக்கூடியது குப்புசாமி, மாடசாமி, வைரசாமி, வைரமுத்து, சரவண கார்த்தி, அப்படி இவர்களுடைய சம்பளத்தில் தான், இவர்கள் போடக்கூடிய வருமானம் அந்த உண்டியல் காசுல தான் நீங்கள் சம்பளம் வாங்குறீங்க. அதனால் தயவு செய்து நீங்கள் வந்து இது மாதிரியான விஷயங்களை ஈடுபடாதீங்க. அந்த ஷாருக் கான் என்பது தவறான பெயர். அவர் பேர் ஷாருகேஷ்.
அவருடைய பேரை வந்து ஷாருக் கான் சொல்லி 2023 ஷாருக் கேஸ் அப்படி போட்டு 2024 ஷாருக் கான் போட்டிருக்கிறது ஒருபொழுதும் அனுமதிக்க முடியாது. அந்த பையன் ஹிந்து, அது எங்களுக்கு உறுதிப்படுத்தப்பட்டது. அதனால தான் இந்த வீடியோ. அதனால் இந்த வீடியோவை வந்து அனைத்து சகோதர சகோதரிகளும் அனைவருக்கும் பகிருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஹிந்து அறநிலையத்துறையினுடைய இந்த அநியாயத்தை தோலிருப்பதற்காக இந்த ஒரு வாய்ப்பும் கூட கிடைத்திருக்குன்னு அண்ணாமலையாருடைய அருளால் இந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறதுக்காக அண்ணாமலையாருக்கு அரோகரா. அபிதா குஜாம்பா வடிவில் இருக்கக்கூடிய உண்ணாமலை அம்மனுக்கும் அநேக கோடி நமஸ்காரங்கள். ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.